டி போற்றி அன்றைய புலகம் மந்தாயடி போற்றி சென்றங்கு தின் நிலங்கை செற்றாய் தீரல் போற்றி அன்றைய புலகம் மலந்தாயடி போற்றி சென்றங்கு தின் நிலங்கை செற்றாய் போற்றி தாய் புகழ் போற்றி பொன்ற தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் வெறிந்தாய் கடல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போ வென்று பகை நின் கையில் வேல் போற்றி குன்று கூட யாயெடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் வந்தோம் இறங்கேலோரம் பாவவாய் இன்றைய வந்தோம் இறங்கியலோரம் பாவா அன்றைய புலகம் மலந்தாய் போற்றி அன்றைய புலகம் டி பூற்றி சென்றங்கு தின் நிலங்கை செற்றாக தீரல் போற்றி அன்றைய புலகம் மலந்தாயடி போற்றி சென்றங்கு தின்னிலங்கை செற்றாக